ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro tamil raja சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்ப துயரங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, தனது மன உறுதியை கைவிடாமல் தன்னுடைய கடின உழைப்பால் மட்டுமே தன்னுடைய கவலைகளை அதுவும் பிறர் அறியாவண்ணம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என போராடக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய துன்ப துயரங்கள் இந்த 2024 மாறிவிடுமா? எண்ணிய காரியங்களை இந்த ஆண்டுல முடிக்க முடியுமா? கண்ட கனவுகள் நிறைவேறுமா? இந்த பதிவினை பார்த்தா உங்களுக்கே புரியுங்க. ஆமாங்க, இன்றைய பதிவில் இந்த 2024ஆம் ஆண்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro tamil raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. meena rasi Uthrattathi நட்சத்திரம். மீன ராசியை பொறுத்தவரை பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற 3 நட்சத்திரங்கள் உள்ளடக்கி இருக்குங்க. இதுல உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே இந்த மீன ராசியில தான் இருக்கு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது சனி பகவானுக்குரிய நட்சத்திரம்ங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருவை பத்தி பார்த்தோம்னா பிறரை வேலை வாங்கக்கூடிய குருஸ்தானம் இருக்கக்கூடியவர். ஆனால் சனி பகவான் வேலையை செய்யக்கூடியவர். அப்ப இந்த 2 கிரகத்தினுடைய தொடர்புமே உடைய நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளியாகவும் நீங்களே இருப்பீங்க, முதலாளியாகவும் நீங்களே இருப்பீங்க. எந்த விஷயத்திலையுமே இந்த ரெண்டுமே நீங்க தாங்க. அதுக்குரிய குணாதிசயம் திறமை படைத்தவர்களானவங்க நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு 2024 எப்படி இருக்க போகுது? முதல்ல எடுத்துட்டோம்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான். அவர் 12ஆம் வீடான கும்பராசியில அமர்ந்திருக்காரு. இந்த டிசம்பர்ல தான் பெயர்ச்சி அடைந்து அவர் இந்த கும்பராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. அப்ப நீங்க நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் நடக்குங்க. பயணங்கள் அதிகரிக்கும். அதனால நிச்சயமா பலன் உண்டுங்க. வெளிநாட்டு வாழ்க்கைக்குரிய வாய்ப்பு உண்டு. வேறு ஒரு இடத்துக்கு சென்று வாழக்கூடிய அமைப்பு உருவாகும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் 2ஆம் வீட்டுல இருக்காரு, மேஷ ராசியில. அப்ப தனக்காரகன் தனஸ்தானத்துல இருக்காரு.
அப்ப பணம்ன்ற விஷயம், பணத்துக்கு பற்றாக்குறை வராதுங்க. பணம் தேவைக்கு ஏற்ப கிடைத்துவிடும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு, அதாவது ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவாரு. அப்ப ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு புதிய முயற்சிகள்ல புதிய விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. மிக முக்கியமாக சொல்லணும்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு திருமண யோகம் உண்டுங்க. பழைய வழக்குகள் முடிவடையக்கூடிய சூழல் உருவாகும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்குரிய காலகட்டமாக இருக்கும். மேலும் உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் இந்த ராகு பகவான் ஏப்ரல் மாதம் 2024க்கு பிறகு அடியெடுத்து வைப்பாரு. அதன் ரீதியாக பார்த்தோம்னா உங்களுக்கு கலை ஆர்வம் ஏற்படுங்க. சினிமா, அரசியல் தொடர்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகள், ஆராய்ச்சிகள் இவற்றில் வெற்றி காண்பீங்க. டிரான்ஸ்போர்ட் விஷயத்துல வேலை தொழில் கண்டிப்பாக கொடிகட்டி பறக்குங்க. கல்குவாரி, கிரானைட் மட்டுமல்ல, ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் வியாபாரம், தொழில் சிறப்பாக நடக்குங்க. தகவல் தொடர்பு சாதனத்தை வாங்குவீங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு, அதாவது மீன ராசிக்கு 7ஆம் வீட்டுல கேது இருக்காரு. அப்ப நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய நட்பு வாழ்க்கை துணை இருக்காதுங்க. அதாவது உங்க எதிர்பார்ப்புக்கு ஏற்ப, அதாவது உங்களுடைய விரைந்த சிந்தனைகளுக்கு ஈடு கொடுக்க முடியாம அவங்க இருப்பாங்க. இதனால இந்த 2024 நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, உங்க பார்ட்னர்ஸ்க்கு மட்டுமல்ல, உங்களுடைய நட்பு உறவு, சகோதர சகோதரிகள், அம்மா அப்பா, வாழ்க்கை துணை, இவங்க எல்லாருடைய அவங்க செய்ய வேண்டிய பொறுப்பான வேலையை நீங்களே செய்யக்கூடிய தருணமாக இந்த 2024 அமையுதுங்க. அதுல மாற்றமில்லை. பிறருடைய வேலையையும் நீங்களாகவே எடுத்து செய்ய போறீங்க. ஆனாலும் அதனால நீங்க புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உங்களுக்குரிய அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும். உங்களுக்குரிய சம்பள உயர்வு கிடைக்கும். மேலும் உங்க மீன ராசிக்கு 10ஆம் வீட்டுல சூரியன் செவ்வாய் இணைந்து இருக்காங்க. அப்ப அரசு விஷயங்கள்ல நன்மைகள் கிடைக்கும். அதுவும் விரைவாக நடக்கும். புதிய வியாபாரம் தொழில் தொடங்கலாம். 9ஆம் வீட்டுல விருச்சக ராசியில சுக்கிரன் புதன் இணைவு இருக்கு. அப்ப கல்வியில கௌரவம் கிடைக்கும். பேர் புகழ் பட்டம் கிடைக்குங்க. படிப்புக்கு உரிய உபகரணங்கள் வாங்குவீங்க. அதுக்காக வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியமும் உண்டுங்க. காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற 3 விஷயமுமே உங்களுக்கு இந்த 2024 கிடைக்குங்க. ஆனா இந்த 2024 ராகு ஜென்மத்துல இருக்கிறதுனால புதிய வாழ்க்கை புதிய பாதையில ஆரம்பமாகும். அதனால நீங்க ராகு பகவானை வழிபாடு செய்யணும். துர்க்கை அம்மனுடைய வழிபாடு ரொம்பவே நல்லதுங்க. ராகுக்கு உரிய தானியமான உளுந்தம்பயிறு, உளுந்தம்பருப்புல வடை செய்து ஆஞ்சநேயருக்கு மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த 2024 கண்டிப்பாக நிறைவேறும்.
நல்லது நண்பர்களே, இந்த பதிவில் நாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro tamil raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro tamil raja சேனலின் சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.